பிரம்மத்தோட ஒன்றி இருத்தல்னு சொன்னேன்னா, பெருமானை அனுபவிக்கிறோம், தியானிக்கிறோம், கண்களை மூடிக்கிறோம், அவரையே தியானத்துக்கு விஷயமாக்குகிறோம். அந்த சமயம் இந்த ஆத்மா எங்கு தூங்குகிறார்னு சாந்தோக்கிய உபனிஷத்து கேள்வி கேட்டுக்கொண்டு பதில் சொல்லுகிறது. இதை வேதவியாசர் பிரம்மசூத்திரத்தில் மூன்றாவது அத்தியாயத்தில் ததபாவாதிகரணம்னு ஒரு அதிகரணம், வாழ்க்கைக்கு வேண்டிய அடிப்படை கருத்து கேள்வி பதில் மொத்தமே அந்த பிரம்மசூத்திரத்தில் காணப்படும். அவசியம் ஒத்தொத்தரும் வாய்ப்பு கிடைத்தா அதை கேட்க வேண்டும். அதில் அவர் சொல்றார், ஒருத்தன் மாடியில தூங்கிட்டு இருக்காருன்னு சொன்னாராம். இல்லை இல்லை, கட்டிலில் தூங்கி கொண்டிருக்கிறார்னு சொன்னாராம். இல்லை இல்லை, படுக்கையில் படுத்து கொண்டிருக்கிறார்னாராம். இந்த மூணு சரியா மூணும் தப்பா? மூணு சரி. மாடியில், கட்டிலில், பஞ்சு மெத்தையில் படுத்து கொண்டிருக்கிறார், ஒன்றும் தப்பே இல்லையே. மாடியிலே விரோதமா? கீழே படுத்து கொண்டிருக்கிறார், மாடியில் படுத்து கொண்டிருக்கிறார்னா தப்பு, பொருந்தாது. தரையில் படுத்து கொண்டிருக்கிறார், கட்டிலில் படுத்து கொண்டிருக்கிறார்னா தப்பு, பொருந்தாது. ஆனால் இங்கே அப்படி சொல்லலை. முதல் மாடியிலே, கட்டிலிலே, பஞ்சு மெத்தையிலே சயனித்து கொண்டிருக்கிறார், மூணும் பொருந்துமா? அதே போல இந்த ஆத்மா எங்க படுத்துன்னு இருக்காருன்னு சாந்தோக்கிய உபனிஷத்து இவன் எங்கு தூங்குகிறான்னு கேட்டுக்கொள்கிறது. அப்ப அது முதல்ல சொல்லச்சே, நாடி விசேஷத்தில் தூங்குகிறான். நம்ம ஹிருதயத்திலேருந்து ரொம்ப மெலீசா இருக்கக்கூடிய நாடிகள்லாம் போறதாம், அந்த நாடியில் தூங்குகிறான்னு சொல்லித்து. ரெண்டாவது புரீத்தத்து, ஹிருதயத்தில் இருக்கிற புரீத்தத்துங்கிற ஒரு மாம்ச பிண்டம், அதில் தூங்கி கொண்டிருக்கிறான்னு சொல்லித்து. அதுக்கு மேல மூணாவது பிரம்மத்திடத்திலே உறங்குகிறான்னு சொல்லித்து. இந்த மூணுத்துக்குள்ள ஆத்மா எங்கு உறங்குகிறார்? மாடியில உறங்குகிறா போலே நாடியில் உறங்குகிறான்னு சொல்லணுமா? அதை விட இன்னும் கிட்டக்க போனால் கட்டிலில் தூங்குகிறான்னு சொல்லுகிறா போலே புரீத்தத்துங்கிற இடத்துல தூங்குறான்னு சொல்லணுமா? இன்னும் கிட்டக்க போனால் பஞ்சுமெத்தையில் தூங்குகிறான்னு சொல்லுகிறா போலே பிரம்மத்திடத்தில் ஒருங்குகிறான். நாம ஒடுங்கி தூங்குறதே பரபிரம்மமான பகவானிடத்துல தான்.